வணக்கம் நண்பர்களே, இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஒரு கோலாகலமான ஒரு திருவிழாவாக நடக்க போகுது. அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு 2 பிளேயர் வந்து மறுபடியும் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. ராக்கோ, அதாவது பார்த்தீங்கன்னா விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா மறுபடியும் இந்திய அணிக்குள்ள என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அது ரசிகர்களிடையே ஒரு விருந்து படைக்கும் விஷயமா இருக்க போது. பெரிய எதிர்பார்க்கக்கூடிய 2 பிளேயர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் விளையாட போகிறாங்க. ப்ளஸ் அந்த என்ட்ரியை பார்க்க நிறைய பேர் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நிறைய ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்காங்க 2 பிளேயருக்குமே. அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ உங்க மேட்ச் விளையாடுவாங்க, இந்தியன் டீம்ல எப்போ விளையாட போகிறாங்க ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்க சூழ்நிலை இந்த மாதம் அக்டோபர் 19ஆம் தேதி வந்து விளையாட போகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர்த்தையும் வந்து பேட் கமின்ஸ் ஒரு கலாய்த்த மாதிரி ஒரு விளம்பர செய்தி வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் அது எல்லாமே தெளிவாக நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வந்து வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். இந்தியா வெர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் வந்து சீரிஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த 2 டெஸ்ட் மேட்ச் வந்து முடிய போது ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து மேட்ச் முடிஞ்சிடும். இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் செய்ய போகிறாங்க. அங்கே செஞ்சு 3 ஓடி மற்றும் 5 T20 match வந்து இந்திய அணியை விளையாட போறாங்க. குறிப்பா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு இளம் கேப்டனை வந்து இறக்கியிருக்காங்க. எஸ்பெஷலி ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா தான் கேப்டன்சி லீட் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேப்டன்சி பதவியை பறிச்சுட்டு அவருக்கு பதிலாக சுப்மன் கில்லுக்கு வந்து கேப்டன்சி பதவி கொடுத்துருக்காங்க. இது ஒரு புது அத்தியாயமா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சுக்கொள்ள தான் போறோம். ஏன்னா ஒரு கேப்டன் பதவியை சாம்பியன்ஸ் டிராபி 2025 வாங்கி கொடுத்த ரோஹித் சர்மா அவரோட கேப்டன் பதவி பறிக்கப்பட்டு அவருக்கு பதிலாக சுப்மன் கில்லை வந்து நியமிச்சிருக்காங்க. ஒரு இளம் கேப்டன் என்ன பண்ண போறாரு, அது ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு பலம் வாய்ந்த அணியை எப்படி எதிர்கொள்ள போறாருங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்திய அணியும் பயங்கரமா தயாராகிட்டு வராங்க. ஏன்னா இங்க விராட் கோலி ரோஹித் சர்மால உள்ள என்ட்ரி கொடுத்துட்டாங்க. பிளஸ் இந்திய அணி ஒரு பலம் வாய்ந்த அணியாகவும் எதிர்கொள்ள போறாங்க. பிளஸ் ஆஸ்திரேலியாவும் அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, அதுக்கு எதிர்கொள்ற மாதிரி அவங்களும் ஒரு பலம் வாய்ந்த அணியா இந்த மேட்ச் வந்து எதிர்கொள்ள போறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா பேட் கமின்ஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. விளம்பரத்துல கேள்வி கேட்பாங்க. இந்திய அணியிட தலை சிறந்த வீரர்கள் வந்து வந்திருக்காங்க, இந்திய அணி பலம் வாய்ந்த அணி என்ட்ரி கொடுக்க போறாங்களே, நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் இந்திய அணிகிட்ட வந்து தலை சிறந்த வீரர்கள் இருக்காங்க, அவங்களோட திறமை வந்து நம்ம நிறைய திறமை இருக்க கம்பல்சரி நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆனா அவங்களோட ஃபார்முங்கிறது ஒரு தற்காலிகமா இருக்கலாமே அப்படின்னு வந்து சொல்லுவாரு. ஏன்னா விராட் கோலி ரோஹித் சர்மா வந்து நல்ல ஒரு தலை சிறந்த வீரர்கள் தான். ப்ளஸ் அவர்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்கு. ஆனா அவங்கள்ட்ட இப்ப ஃபார்ம் இருக்குமா அப்படிங்கிற வந்து இவரு சொன்ன அந்த விஷயத்துக்கும் இதுக்கும் ஒரு மிங்கிள் ஆகிற மாதிரி இருக்குன்ட்டு ரசிகர்கள் வந்து பயங்கரமா எமோஷன் ஆகிட்டு இருக்காங்க. இந்த எமோஷனால எப்படி அவங்க வெளிப்படுத்துறாங்கன்னா, நீங்க வந்து சொல்லிட்டீங்க, அவங்க எங்கள்கிட்ட ஃபார்ம் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, அதை நீங்க வந்து ஓடிஐ சீரீஸ்ல பாருங்க, விராட் கோலி ரோஹித் சர்மா அடிக்கிற அடியில ஆஸ்திரேலியா எப்படி துண்டக்கானா துணியக்கானா ஓடுது அப்படின்ட்டு தெளிவா சொல்லிட்டாங்க. ப்ளஸ் இந்த கருத்துக்கு பேட் கமின்ஸ் சொன்ன கருத்துக்கு உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. விராட் கோலி ரோஹித் சர்மா அவரு சொன்ன கருத்துக்கு தக்க பதிலடி இந்த ஓடிஐ சீரீஸ்ல கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.